நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் உள்ள அகம்படம் பகுதியைச் சேர்ந்தவர்தான் மினி கோர்மன். 44 வயதான இவர் அதே மாவட்டத்தில் உள்ள அம்புமாலா எனும் மலை கிராமத்தில் அமைந்துள்ள பழங்குடியின குழந்தைகள் பயிலும் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக பணியாற்றி வருகின்றார். இந்த பள்ளியில் சுமார் 30 மாணவர்கள் மட்டுமே பயின்று வருவதால் அங்கு மினி கோர்மன் மட்டுமே தனியொரு ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இது போன்ற ஒற்றை ஆசிரியர் கொண்ட 270 பள்ளிகள் கேரளாவில் இயங்கிக் கொண்டுதான் வருகின்றன. ஆனால் இங்கே ஆச்சரியம் ஒன்றை ஆசிரியர் என்பதல்ல. 44 வயதான மினி கோர்மன் தனது வீட்டிலிருந்து பள்ளிக்கூடத்திற்கு சுமார் 16 கிலோமீட்டர் நடந்தே சென்று மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்கிறார் என்பதுதான். அதுவும் அம்புமாலா பழங்குடி பள்ளி அமைந்துள்ள பகுதி புதிய அமரப்பலம் வனவிலங்கு சரணாலயத்தில் உட்பட்ட பகுதி ஆகும். யானை, புலி, சிறுத்தை உள்ளிட்ட வனவிலங்குகள் நடமாட்டம் உள்ள இந்த காட்டுப்பாதை ஊடாகத்தான் மினி கோர்மன் நடந்து பள்ளியை சென்றடைகின்றார். இப்படி கடந்த 6 ஆண்டுகளாக நடைப்பயணமாக பள்ளிக்கும் வீட்டிற்கும் போய் வருகின்றார் மினி கோர்மன். அம்புமாலாவிற்கு செல்லும் வழியில் ஆற்றை கடக்கும் வகையில் ஒரு பாலமும் இருந்தது. 2018 மற்றும் 19ஆம் ஆண்டுகளில் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கின் போது இந்த பாலம் 2 முறை ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தற்போது மூங்கிலை கொண்டு ஒரு பாலம் கட்டப்பட்டுள்ளது. இந்த மூங்கில் பாலத்தை கடந்துதான் மினி கோர்மன் செல்கின்றார். காலை மாலை வேளைகளில் தான் நடந்து செல்லும் வழியில் யானை, புலி உள்ளிட்ட விலங்குகளை பலமுறை எதிர்கொண்டதாக மினி கோர்மன் கூறுகின்றார். ஒரு முறை வழியில் புலிக்குட்டிகளை பாதையில் பார்த்தேன். முதலில் அதை பூனைகள் என்று நினைத்தேன். ஆனால் உற்று பார்த்தபோதுதான் அவை புலிக்குட்டிகள் என்பதை உணர்ந்தேன். மலைப்பாம்புகளையும் அடிக்கடி பார்த்துள்ளேன். இவற்றை பார்க்கும் போதெல்லாம் பயத்தில் பள்ளிக்கூடம் திரும்பி விடுவேன். அங்கிருந்து மெயின் ரோடு வரை யாராவது துணைக்கு வருவார்கள். மேலும் மழை நேரத்தில் ஆற்றில் காட்டாற்று வெள்ளம் பாயும். அந்த நேரத்தில் மூங்கில் பாலத்திற்கு கடப்பதற்கு பயமாக இருக்கும். அது ஆபத்தும் கூட. அந்த மாதிரி நேரங்களில் அம்புமாலா கிராமத்திலேயே தங்கிவிடுவேன் என விவரிக்கிறார் மினி கோர்மன். கொரோனா ஊரடங்கு முன்னர் 10வது பிளாக் வரை உள்ள சில உள்ளூர் பேருந்துகள் இயக்கப்பட்டன. ஆனால் பஸ் நேரம் மினி கோர்மனுக்கு பள்ளி சென்று வர ஏற்றதாக இல்லாததால் பணியில் சேர்ந்த நாள் முதல் தற்போது வரை 6 வருடங்களாக நடைப்பயணம் ஒன்றே அவரது உதவி வருகிறது. ஆசிரியர் பயிற்சி பட்டம் பெற்றவரான மினி கோர்மன் நீதிமன்ற பணியாளர், வணிக வரி அலுவலகத்தில் எழுத்தர் பணி என பல்வேறு பணிகளில் இருந்து வந்துள்ளார். 2010ஆம் ஆண்டு கிராம விரிவாக்க அலுவலராக பணியாற்றி வந்த மினி கோர்மன் பழங்குடி குழந்தைகளுக்கு கல்வி கற்பிப்பதில் ஏற்பட்ட ஆர்வம் காரணமாக 2015ஆம் ஆண்டு கிராம விரிவாக்க அலுவலர் வேலையை விட்டுவிட்டு அம்புமாலா பழங்குடி பள்ளியில் ஆசிரியராக ஒப்பந்த அடிப்படையில் பணியில் சேர்ந்தார். முதலில் மாணவர்கள் பள்ளிக்கு வர தயக்கம் காட்டினதாக கூறும் மினி கோர்மன் குழந்தைகள் மற்றும் இங்கு வாழும் குடும்பங்களுடன் ஒரு நல்லுறவை உருவாக்க அவருக்கு 6 மாதங்கள் ஆகியுள்ளன. இப்போது மினி கோர்மன் பழங்குடி மக்களில் ஒருவராக பழகி அவர்களின் குமுறல்களை புரிந்து வருகின்றார்.
அம்புமாலா மக்கள் தேன், நெல்லிக்காய் மற்றும் பிற பழங்கள் மற்றும் கிழங்குகளை சேகரித்து விற்று பிழைப்பு நடத்தி வருவதாக கூறும் மினி கோர்மன், கல்வி என்ற ஒன்றே வறுமையை ஒழிக்க உதவும் ஆயுதம் என்பதை புரிய வைக்க அனுதினமும் மெனக்கெட்டுக்கிட்டு வருவதாக சொல்கின்றார். மினி கோர்மன் அம்புமாலா கிராமத்திற்கு வருவதற்கு முன்பு மின்சார வசதி எதுவும் கிடையாது. தற்போது அவரின் முயற்சியால் பள்ளிக்கு மின்சார இணைப்பு கிடைத்துள்ளது. மேலும் ஆன்லைன் வகுப்பு நடத்த டிவியும் வழங்கப்பட்டுள்ளது. தற்போது 28 மாணவர்கள் மாநில கல்வித்துறையால் தொடங்கப்பட்ட ஆன்லைன் வகுப்புகளில் கலந்து கொள்வதாக பள்ளிக்கு வருவதாக மினி கோர்மன் கூறுகின்றார். கொரோனா பரவல் காரணமாக கிட்டத்தட்ட அனைத்து கல்வி நிறுவனங்களும் வரவிருக்கும் செமஸ்டருக்கான செயல்பாடாக ஆன்லைன் கல்வியை நோக்கி திரும்பியுள்ளன. ஆனால் இந்த ஆன்லைன் வகுப்புகளை அணுகுவதற்கான அதிவேக இணைய இணைப்புகள் மற்றும் மடிக்கணினிகள், ஸ்மார்ட் போன்கள் கிடைக்காதது பின்தங்கிய பிரிவுகளை சேர்ந்த மாணவர்களுக்கும் குறிப்பாக பழங்குடி சமூகத்தின் மாணவர்களுக்கும் மாற்றத்தை கடினமாகின்றது என மினி கோர்மன் கூறுகின்றார். தன்னை போன்றே மாநிலத்தில் பணியாற்றி வரும் பல்வேறு ஒற்றை ஆசிரியர்கள் ஒழுங்கற்ற சம்பளம் வழங்கல் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறுகின்றார். ஆனால் நான் எங்கள் குழந்தைகளை பற்றி கவலைப்படுகிறேன், அதுதான் என்னை தொடர வைக்கிறது என்று பூரிக்கிறார் மினி கோர்மன். ஸோ இந்த பதிவை படிக்கும்போதே நமக்கே வந்து ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 6 வருஷம் 16 கிலோமீட்டர் நடந்து போயிட்டே வந்துட்டுருக்காரு. அதுவும் தன்னோட உயிரை பணையம் வச்சு. ஏன்னா அங்கே அந்த காட்டில் சிங்கம், புலி, கரடி எல்லாமே வந்து வனவிலங்குகளை அவங்க டைரெக்டாக எதிர்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய டைம். இந்த மாதிரிலாம் வந்து பாடம் எடுக்கணும்னு நிறைய பேர் என்ன நம்மளாம் ஏன் வந்து உயிரை பணையம் வச்சு பாடம் எடுக்கணும்னு நமக்கு என்ன அவசியம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் விட்டுட்டு போயிடுவாங்க. பட் இருந்தாலும் இவங்களோட திறமையை நம்ம கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். இவங்களுக்கு கேரள அரசு ஏதாவது உதவி எடுத்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த வீடியோ பற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Thanks for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.